அப்பா, இனிமே நீங்க எங்கேயும் வேலைக்கு போக கூடாது. இது என்னோட கண்டிஷன். செய்வீங்களாப்பா? சரி, நான் கிளம்புறேன். நான் வரேன்ப்பா.
ஏய் சுபா, இங்க வா. ஏய் சுபா, வாடி உள்ள. அறிவு இருக்கா? ஏண்டி இது எல்லாத்தையுமே நீ தான் பாத்துக்கணுமா? அதான் அவ பணம் தரேன்னு சொல்றால, அது எதுக்கு நீ வேணான்னு சொல்ற?
மா, எரிச்சலா இருக்குமா எனக்கு. இப்ப கூட பாத்தியா, என் புருஷனுக்கு அவ கம்பெனில வேலை போட்டு குடுக்கறேன்னு சொல்றாளா? அத பத்தி அவ வாயில இருந்து ஒரு வார்த்தை வருதாமா? பணம் தராளா பணம். அவ குடுக்கற பணத்தை வாங்கிக்கிட்டு நம்ம எல்லாரும் அமைதியா ஆயிடணும். ஏன் தெரியுமா? நாளைக்கு எதுக்காகவும் நம்ம பண உதவி கேட்டு அவ புருஷன் வீட்டுக்கு போயிடக்கூடாதுல்ல, அதுக்காக தாமா. என்ன தந்திரமா ஒதுக்கி வைக்கிற பாத்தியா? ஏமா, அவளே அப்படி இருக்கும்போது நாம மட்டும் அவ தர்ற பணத்தை வாங்கிக்கிட்டு இந்த வீட்ல ஒருத்தியா ஏத்துக்கணுமாமா? மா, எதுக்காகவும் அவ இந்த வீட்டு பக்கம் வரவே கூடாது.
மிஸ்டர் அறிவு,
சார்.
உங்கள் அப்பா செக்யூரிட்டியாக வேலை பார்க்கறது தெரியுமா? ம். என்ன அறிவு இது? உங்கள் அப்பா செக்யூரிட்டியாக ஒர்க் பண்ணிட்டு இருக்காரு, அதுவும் யாருக்கும் தெரியாம. ச்சே, அட்லீஸ்ட் யாரோட கன்ஸ்ட்ரக்ஷன் சைட்டில் ஒர்க் பண்ணுறாருன்னு தெரியுமா?
யாரோட சார்?
தேவோட கன்ஸ்ட்ரக்ஷன் சைட்டு. இன்னைக்கு நானும் பவித்ராவும் பார்த்துட்டு ரொம்ப வருத்தப்பட்டோம். பவித்ராவை பார்க்கவே முடியல. உடனே அவரை பவித்ரா அங்கிருந்து வீட்டுக்கு கூட்டிட்டு போயிட்டாங்க. என்ன அறிவு இது? ஒரு வார்த்தை என்கிட்ட சொல்லியிருந்தா நான் பார்த்துட்டு இருந்திருப்பேன் இந்த விஷயத்த. சரி, இங்க பாருங்க, உங்களுக்கு என்ன ஹெல்ப் வேணும்னாலும் தயங்காம என்கிட்ட கேளுங்க please.
Sure sir, sure sir, yes sir, கண்டிப்பாக சார்.
புரிஞ்சுதா? Anything, any help. ம், carry on.
Thank you sir.
கொஞ்சம் கொஞ்சமா சண்டை வரும். எப்படியும் தேவும் பவித்ராவும் பிரிஞ்சிருவாங்க. அதுக்கப்புறம் பிரபுவோட entry.
Ah excuse me sir.
Oh, come in come in Indira.
Sir, நீங்க சொன்ன மாதிரியே தேவ் சாருக்கு ஃபோன் பண்ணி சொல்லிட்டேன்.
ம்
நீங்க நினைச்ச மாதிரியே போன காரியம் நல்லபடியா முடிஞ்சுதா சார்?
ம் ஆமா இந்திரா, கோவிலுக்கு போய் பவித்ரா கிட்ட அவளுக்கு ஆறுதலா பேசுற மாதிரி அளந்து விட்டேன். தேவோட சைட்ல பவித்ராவோட அப்பா செக்யூரிட்டியா வேலை பார்த்தாரு. பவித்ராவை என் கார்லயே கூட்டிட்டு போய் அவங்க அப்பா முன்னாடி நிறுத்தினேன். ஷாக் ஆயிட்டா. அவங்க அப்பாவோட நிலைமை என்னன்னு நான் பவித்ரா கிட்ட காட்டினதுனாலையும் நான் கோயிலுக்கு போய் ஆறுதலா பேசுனதுனாலையும் அவளுக்கு என் மேல பயங்கர மரியாதை. ஒரு எக்ஸ் பாஸா இருந்தேனா இப்போ ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்ட் ஆயிட்டேன். உன் மூலியமா விஷயத்த தேவ்க்கு கன்வே பண்ணதுனால அவன் என்ன வழிமறிச்சு சண்டை போட்டான். ஒரு நாள் பவியை எனக்கு சொந்தமாக்கி காட்டுறேன்னு சவாலை விட்டுட்டு வந்திருக்கேன்.
ஆ சார், தேவ் கிட்ட நீங்க இப்படி ஓப்பனா பேசினா உங்களை பத்தி பவி கிட்ட போட்டு கொடுத்துட மாட்டாரா?
இந்திரா, பவித்ரா அதை நம்பணுமே. என் மேல அவளுக்கு அவ்வளோ நம்பிக்கை. என்னை பத்தி தப்பா பேசினா தேவ் மேலதான் கோவம் வரும். பதிலுக்கு மறுத்து பேசுவா. இவன் என்ன பண்ணுவான், என் கூட பேசக்கூடாது பழகக்கூடாது அப்படின்னு கண்டிஷன் போடுவான். அவ என்ன பண்ணுவா, அதை மீறுவா. நான் மீற வைப்பேன். அவங்களுக்குள்ள மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் வரும். உடனே நான் என்ன பண்ணுவேன், ஊதி ஊதி பெருசாக்குவேன். பவித்ராவே தேவ வேண்டான்னு சொல்லி தூக்கி எறிஞ்சிட்டு இந்த பிரபுவை தேடி வருவா. அப்புறம் என்ன, அப்படி வந்துட்டா பவியை எனக்கு சொந்தமாக்கிப்பேன். எப்படி இருக்கு ஐடியா இந்திரா?
ஆ super sir. உங்க ஆசைப்படியே உங்க பவித்ரா உங்ககிட்ட வந்து சேருவாங்க.
ம், thanks Indira.
One minute. Ah Indira, sign பண்ண வேண்டிய ஃபைல்ஸ்லாம் கொண்டு வாங்க.
ஆ கொண்டு வரேன் சார்.
ஓகே.
எட்ரா.
சொல்லு தீனா.
என்ன சார் உங்க பிளான் எல்லாம் பயங்கரமா இருக்கு.
ஏய், என்னடா சொல்ற?
பவித்ராவுக்கு ரூட்டு போட்டு கோயிலுக்கு போய் தேனொழுக பேசி அவங்கள அவங்களோட சைட்டுக்கே கூட்டிட்டு போய் செக்யூரிட்டியா வேலை பார்த்த அவங்க அப்பாவையும் ஒப்படைச்சு தேவ்கிட்டயே ஓம் பொண்டாட்டிய எனக்கு சொந்தமாக்குவேன்னு சவால் வேற விட்டுருக்க.
ஏய்
பிரபு சார், நீ பயங்கரமான ஆள் சார்.
ஏய் உனக்கு இவ்வளோ விஷயம் எப்படி தெரியும்? ஏய், எல்லாம் பக்கத்துல நின்று பார்த்த மாதிரி பேசுற.
நான் தான் உன்னோட இதயம், உன்னோட மனசாட்சி, உன்னோட ரெண்டு கண்ணுமே நான் தான். நீ செய்யற ஒவ்வொன்றும் உன் மனசாட்சிக்கு தெரியாம போயிடுமா? உன் கண்ணுக்கு தெரியாம நீ எதையாவது பாத்திர முடியுமா?
தீனா வேண்டாம், உன் விளையாட்டெல்லாம் என்கிட்ட வச்சுக்காத. ஒரு நாள் இல்ல ஒரு நாள் என்கிட்ட மாட்டுவ. அப்போ உன்னை சட்னி ஆக்கிடுவேன்டா. ஒரு நாள் இல்ல ஒரு நாள் என்கிட்ட மாட்டுவ. அப்போ உன்னை சட்னி ஆக்கிடுவேன்டா.
<laughs> பிரபு சார், என்னைக்கோ ஒரு நாள் நடக்க போறத பத்தி இப்ப என்ன, இன்னைக்கு ஜாலியா இருக்கணும். இந்த நிமிஷத்தை நான் என்ஜாய் பண்ணணும். உனக்கும் பப்ளிக்கும் போலீஸ்க்கும் பயந்து நான் இந்த மாதிரி தலைமறைவா இருக்கேன். லைஃபை என்னால என்ஜாய் பண்ண முடியல. அதான் என் மூளையை கசக்கி புழிஞ்சு யோசிச்சேன். ஒரு சூப்பர் ஐடியா கிடைச்சது. நீ கார்ல எந்த ரூட்ல கோயிலுக்கு போன, பவித்ராவை எந்த ரூட்ல சைட்டுக்கு கூட்டிட்டு போன, தேவ்கிட்ட எங்க நின்னு சவால் விட்ட, இதெல்லாத்தையும் விலாவரியா என்னால சொல்ல முடியும். ஆனா என்ன ஐடியான்னு மட்டும் கேட்டுறாத. நீ கேட்டாலும் நான் சொல்லிடுவேன்னு நினைக்கிறியா? சொல்ல மாட்டேனே. இதை பாரு பிரபு சார், உன் பிஸ்னஸ்ல நீ பண்ற தில்லுமுல்ல கூட என்னால சொல்ல முடியும். சரி, அதை விட உன் டார்கெட் என்ன? பவித்ரா தானே?
அந்த பவித்ரா கிட்ட போய் பிரபு சார் நல்லவர் வல்லவர், உங்க மேல எவ்வளவு ஆசையா இருக்காரு, உங்க புருஷன்கிட்டயே எப்படியெல்லாம் சவால் விட்டுறாருன்னு ஒரு சாம்பிள் எடுத்து விட்டான்னு வையே, உன் கனவு நாயகி வெறும் கனவு நாயகியாவே போயிடுவாங்க. பவித்ராக்கு உன்னை பத்தி ஒரு சின்ன ட்ரைலர் போட்டு காட்டவா?
தீனா வேண்டாம், நான் சொல்றத கேளு. அப்படி எதுவும் செஞ்சிடாத.
ஓகே ஓகே ஓகே, நான் அப்படி எதுவும் செய்ய மாட்டேன். நான் அப்படி எதுவும் செய்யாம இருக்கணும்னா நீ எனக்கு செய்ய வேண்டிய மரியாதையை செய்யணும்.
ஏய், என்ன செய்யணும்?
எப்பவும் போலதான் என் ஆளை அனுப்புறேன். கையில டீ குடிக்க கூட காசு இல்லாம கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கேன். அதனால ஒரு ஃபைவ் லேக்ஸ் கொடுத்து அனுப்பிச்சுன்னா போதும். ஃபைவ் லேக்ஸுங்கிறதெல்லாம் உனக்கு பெரிய மேட்ரு இல்லைன்னு நினைக்கிறேன். என்ன சொல்ற?
ஏய், என்ன விளையாடுறியா? டேய், எத்தனை தடவைடா உனக்கு காசு தர்றது? என்னால் கொடுக்க முடியாது போடா.
பிரபு சார், பவித்ரா உனக்கு சொந்தமாகணுமா வேணாமா? பவித்ரா உனக்கு சொந்தமாகணும்னா எத்தனை தடவை வேணும்னாலும் பணத்தை கொடுக்கலாம். ஏன்னா உன்னை பொறுத்த வரைக்கும் பவித்ராவோட மதிப்பு எவ்வளவுன்னு எனக்கு நல்லாவே தெரியும். பிரபு சார், ஆள் அனுப்புறேன், பணத்தை கொடுத்து விடு. இல்லை முடியாதுன்னுலாம் சொல்லாத. Okay bye. டேய் மொட்டை, நீ என்ன பண்ற?
சொல்லுண்ணே.
முதல்ல செஞ்ச மாதிரி தான்.
சரிண்ணே.
நீ நேரா அந்த பிரபு ஆஃபீஸ்க்கு போய் நான் கேட்ட அமௌண்ட்டை பார்த்து பக்குவமாக வாங்கிட்டு வந்துரு.
ம் சரிண்ணே.
ஜாகிரதை, கிளம்பு.
ஓகே.
தேவ், என்னடா ஆபீஸ்க்கு போல திரும்பி வந்துட்ட?
நான் வரது இருக்கட்டும் பாட்டி, முதல்ல பவித்ரா வந்துட்டாளா?
கோயிலுக்கு தானே போயிருக்கா, சாமி கும்பிட்டுட்டு வர லேட் ஆகும், இப்ப வந்துருவாடா.
பாட்டி, அவ கோயிலுக்கு போல, பொய் சொல்லிருக்கா.
பொய் சொல்லிருக்காளா? அப்ப எங்கடா போன?
நான் சொன்னா நீ நம்ப மாட்டேன். பவிக்கு தான் சப்போர்ட் பண்ணி பேசுவ. அவளே வரட்டும், ஏன் முன்னாடி நிக்க வச்சு அவளை நீயே கேளு. அப்பதான் உண்மை என்னன்னு உனக்கு தெரியும்.
கோயிலுக்கு தானே போறேன்னு சொல்லிட்டு போனா. இவன் ஏதோ கோயிலுக்கு போறேன்னு சொல்றான். அப்ப அவ எங்கதான் போயிருப்பா? இவன் ஏன் இவ்ளோ டென்ஷனா இருக்கான்னு தெரியலையே.
பவி, நீ எங்கம்மா போயிருந்த?
ஆம், நான்
நீ கோயிலுக்கு போல? இவன் ஆபீஸ்க்கு போறேன்னு போனவன் உடனே திரும்பி வந்துட்டான். வந்ததுல இருந்து ஒரே டென்ஷனா இருக்கான். என்னடான்னு கேட்டா பவி வரட்டும் சொல்றேங்கிறான். ஆமா, இவன் உன்னை கோயில்ல பார்த்தானா? மறுபடியும் உங்களுக்குள்ள ஏதாவது பிரச்சனையா?
ஐயோ, அப்படிலாம் ஒண்ணும் இல்லை பாட்டி.
பவித்ரா, மாமாவை வீட்டுல கொண்டு போய் விட்டு வந்தியா? விட்டுட்டு வந்தியா? உண்மையை சொல்லு. சொல்லு பவி. நீ கோயிலுக்கு போயிருக்கிறதா பாட்டி சொன்னாங்க. ஆனா வழியில பிரபுவை பார்த்திருக்க. அவன் கார்லயே நம்ம கே கே நகர் சைட்டுக்கு போய் அங்க செக்யூரிட்டியா வேலை பார்த்த என்னோட மாமாவை கூட்டிட்டு நீ வீட்டுக்கு போயிருக்க. பிரபு கூட நீ நம்ம சைட்டுக்கு போனத நானே என் கண்ணால பார்த்தேன். மாமாவை பத்தின விஷயத்தையெல்லாம் அவ சொல்லித்தான் நானே தெரிஞ்சுக்கிட்டேன். உன் அண்ணனை பிரபுவோட கம்பெனிக்கு வேலைக்கு அனுப்புன. இப்ப உன் அப்பாவை நம்ம சைட்லயே அதுவும் ஒரு செக்யூரிட்டியா வேலை பார்க்கிற நிலைமைக்கு கொண்டு வந்துட்ட. நீ உன் வீட்டு பொண்ணா இருந்த வரைக்கும் உன் வீட்டை நல்லா பாத்துக்கிட்ட. என்ன கல்யாணம் பண்ணினதும் அவங்கள கை கழுவிட்ட, மொத்தமா மறந்து போயிட்ட. ஆனா உன் குடும்பம் கஷ்டப்படுறதுக்கும் இந்த நிலைமைக்கு ஆளானதுக்கும் நான் உன்னை கல்யாணம் பண்ணதுதான் காரணமாய் போச்சு பாத்தியா? இப்போ என்ன பத்தி உன் வீட்டுல என்ன நினைப்பாங்க சொல்லு? உன்னோட பிடிவாதத்தினால எல்லா பழியையும் நான் சுமந்துக்கிட்டு நிக்கிறேன். உனக்கு சந்தோஷம் தானே பவித்ரா? சந்தோஷம் தானே? இத பார், நான் கேக்குறேன்ல, சொல்லு சொல்லு பவி. இத பார், நான் கேக்குறேன்ல, சொல்லு சொல்லு பவி.
நீ இதுக்கு பதில் சொல்லித்தான் ஆகணும். ஏ பவி சொல்லு. ஏய், உன்னைத்தான் கேட்டுட்டு இருக்கேன், ஏன் எதுவுமே சொல்லாம இருக்க? சொல்லு பவி.
பவி, என்னம்மா இதெல்லாம்? சம்மந்தி நம்ம சைட்ல செக்யூரிட்டியா வேலை பாக்குறாரா? அப்போ உன் குடும்பத்தோட கஷ்டத்துக்கு நீதான் அவங்கள கண்டுக்காம இருக்கிறியா? ஏமா நீ எப்படி நடந்துக்கிற? என்னால நினைச்சு கூட பார்க்க முடியல. இங்க நமக்கு என்னம்மா குறைச்சலு? நம்மள நம்பி பல குடும்பங்கள் வாழுது. அப்படி இருக்கும்போது என்ன பவி நீ? எதுக்கு நீ இந்த குடும்பம் வேற உன் குடும்பம் வேற நினைக்கிற?
பாட்டி, நான் அப்படி நினைக்கல. ஆனா அதுக்காக ரெண்டு குடும்பமும் ஒரே குடும்பமா இருக்க முடியாது பாட்டி. ரெண்டு குடும்பத்தை தாங்கி பிடிக்கிறதும் நல்லா இருக்காது. இத்தனை காலமா நான் என் வீட்டை தாங்கி பிடிச்சேன். ஆனா இனிமே என் அண்ணன் தான் அந்த பொறுப்பை கையில எடுத்துக்கணும். என் அண்ணனுக்கு தான் குடும்பத்தை தான் தான் பாத்துக்கணுங்கிற பொறுப்பு அவருக்கு வரணும். நம்ம கம்பெனில அவரை வேலைக்கு சேர்த்துக்கிட்டா இது மாப்பிள்ளை கம்பெனி தானே, தங்கச்சி பொறுப்புல தானே இருக்குன்னு ஒரு அலட்சியம் வரும். அதனாலதான் அவர் வெளி கம்பெனில வேலை பார்க்கட்டும்னு நினைச்சேன். அண்ணனுக்கு வேலை கிடைக்கிற வரைக்கும் வீட்டு செலவுக்கு நான் பணம் தரேன்னு சொன்னேன். அதுக்கு அண்ணி என்ன தெரியுமா சொன்னாங்க? வேலை கேட்டா தரமாட்டேன், பணம் மட்டும் தருவியான்னு என்கிட்டயே கோவப்பட்டாங்க. அண்ணனுக்கு வேலை கிடைக்கிற வரைக்கும் நாமளாவது வேலைக்கு போகணும்னு நினைச்சு நம்ம சைட்டுன்னு தெரியாமலே அப்பா அங்க வேலைக்கு போயிருக்காரு. அப்பாவை அங்க செக்யூரிட்டி ட்ரெஸ்ல பார்த்ததும் பிரபு சார் தான் அண்ணனுக்கு வேலை போட்டு கொடுத்துருக்காரு. இன்னைக்கு என்னை சைட்டுக்கு கூட்டிட்டு போய் அப்பாவோட நிலைமைய அவர் தான் காட்டினாரு.
நீ என்ன வேணா சொல்லு பவி, உன் விளக்கத்தை என்னால ஏத்துக்க முடியாது. உன் அண்ணனுக்கு வேலை கொடுத்தா அவர் பொறுப்பு இல்லாம நடந்துக்குவாருன்னு சொன்ன. நீ இப்படி யோசிச்சு பாரு, நம்ம கம்பெனின்னு இன்னும் அவர் பொறுப்பா வேலை பார்க்கலாம் இல்ல? ஒரு ப்ராஜெக்டையே அவரோட பொறுப்புல ஒப்படைச்சிருக்கலாம் இல்ல? இந்த பார் பவி, நான் தான் சொல்றேன் இல்ல, நீ இன்னும் பழசெல்லாம் மறக்கலன்னு நினைக்கிறேன்.
இல்லைங்க, நான் அப்படிலாம் எதுவும் நினைக்கலங்க. நீங்க நினைக்கிற மாதிரி எதுவுமே இல்ல.
இத பார் பவி, நீ இல்லேன்னு சொல்லலாம், ஆனா எல்லாமே வாய் வார்த்தை தான். உன் மனசுல இருந்து எதுவுமே வரல.
உன் வீட்டுல நடக்கிற விஷயங்கள் எதுவுமே எனக்கு தெரியல, ஏன் உனக்கே தெரியல. ஆனா அத்தனையும் அந்த பிரபுவுக்கு தெரிஞ்சிருக்கு. ஏன் தெரிஞ்சிருக்குன்னு நான் சொல்லட்டுமா? ஆ? நீ அவன் கம்பெனில பார்த்த வேலையை ரிசைன் பண்ணதையோ என்ன கல்யாணம் பண்ணிக்கிட்டதையோ அவன் விரும்பல. நீ அவன்கிட்ட வேலை பார்த்த வரைக்கும் எல்லாமே அவனுக்கு வெற்றி தான். ஆனா நீ என்கிட்ட வந்ததும் அதை தனக்கு ஏற்பட்ட இழப்பா நினைக்கிறான். உன்னை என்கிட்ட இருந்து பிரிக்கணும்னு அவன் துடிக்கிறான். உன் மேலையும் உன் குடும்பத்து மேலையும் அக்கறை உள்ளவன் மாதிரி அவன் நடிக்கிறான். இது உனக்கும் புரியல, உன் வீட்டுல இருக்கிறவங்களுக்கும் புரியல. இதை பார் பவித்ரா, அந்த பிரபு என்னோட காம்படிட்டர் மட்டும் கிடையாது, என்னோட எதிரி. நான் ஆரம்பிக்க இருந்த கம்பெனியை எரிச்சு பல கோடி ரூபாய் எனக்கு நஷ்டத்தை ஏற்படுத்திட்டான். என்ன அழிக்கணும்னு துடிக்கிறான். அவன் உனக்கு ஹெல்ப் பண்றான்னா அதுக்கு பின்னாடி ஏதோ ஒரு காரணம் இருக்கும். அந்த சதியை நீ புரிஞ்சுக்கோ. புரிஞ்சுக்கலன்னு வச்சுக்கோ, அவனால ரொம்ப பெரிய விளைவுகளை சந்திக்க வேண்டியதா இருக்கும். ஜாக்கிரதை.